ஓம் நம சிவாய. அனைத்து உயிரினங்களுக்கும் நன்மை உண்டாகட்டும். அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இருக்கக்கூடிய இந்த இடமானது Mauritius என்று சொல்லக்கூடிய ஒரு நாடு, ஒரு தீவு. இந்த தீவில் அதிகமான வழிபாடானது முருக வழிபாடு தான் இங்கு அதிகமாக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையில் இறைவனால் இயற்கையின் அழகு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த இடம் இருக்கிறது. சுற்றி நாம் எங்கு பார்த்தாலும் இயற்கையின் அழகு சொல்ல முடியாத அளவுக்கு இயற்கை தான். இங்கு முதலாவதாக இயற்கையின் அழகு தான் மிக சிறப்பாக இருக்கிறது. இங்கு ஆரம்ப காலத்தில் நடைபெற்றவாறு சில சில முருக வழிபாடுகள் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலும் இங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு, அதிகமான மக்களுக்கு தமிழ் பேசுவதற்கு தெரியாது, தமிழ் பேசுவதற்கு தெரியாது. ஆனால் தேவாரம் திருவாசகம் சொல்லவே முடியாத அளவுக்கு பாடுவார்கள். எப்படி என்றால், இப்படி ஒரு மெட்டில் பாட முடியுமா என்பதை போல, இப்படியும் தேவாரம் திருவாசகம் என்றாலே அது சொல்ல முடியாத அளவுக்கான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது பாடும்போது. ஆனால் இவர்கள் பாடுவதை கேட்டால் நமக்கு பாடுவதற்கு ஒரு மாதிரியாக இருக்கும் மனதில், நாம் பிழையாக பாடிவிடுவோமோ அல்லது மெட்டு வேறு வேறு மெட்டில் பாடிவிடுவோமோ என்று குழப்பமெல்லாம் வரும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தமிழ் பேச தெரியாது. அதிகமாக 100ல் 99 விதமான பேருக்கு தமிழ் பேச தெரியாது. ஆனால் தமிழில் அவர்கள் பாடுகிறார்கள் அப்படி. ஆனால் பல நாடுகளில் நான் சில பல நாடுகளுக்கு சென்றிருக்கிறேன். ஆனால் அங்கு எல்லாம் ஒரு ஆலயத்தில் சென்று தேவாரம் பாடுங்கள் என்று சொன்னால், பஞ்சபுராணம் பாடுங்கள் என்று சொன்னால் பாடுவதற்கு யாரும் இல்லை. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முகத்தை பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த நாட்டில் பஞ்சபுராணம் திருவாசகம் தேவாரம் தெரியாத நபர்களே நான் வந்ததுக்கு அறிஞ்சு யாருமே இல்லை. நாம் பூசை செய்யறதுக்கு ஆலயத்துக்குள் நுழைஞ்சாலே அவர்கள் ஆரம்பிச்சிடுவார்கள் தேவாரம் திருவாசகம் ஃபுல்லாக அப்படி படிக்கிறதுக்கு. ஏன்னு சொன்னால் இங்கே பூசை செய்யக்கூடிய பூசகர்கள் சொல்லக்கூடிய மந்திரங்களை விட அதிகமாக இங்கு வரக்கூடிய மக்கள் கூறக்கூடிய பாடல்கள் தான் அதிகம். அப்படி இறை பக்தியில் அதிகம் முருக பக்தியில் அவ்வளவு ஆழமாக இருக்கிறார்கள் இங்கு இருக்கக்கூடிய மக்கள். ஆனால் சில ஆலயங்களில் சமஸ்கிருத வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். சில ஆலயங்களில் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளானது தமிழில் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ் என்றால் பஞ்சபுராணம் திருவாசகம் இப்படி இதுக்கான வழிபாட்டு முறை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கு அதிகமான நபர்கள் விரும்பக்கூடிய வழிபாட்டு முறைகள் தமிழ் வழிபாட்டு முறைகளைத்தான். சில நாடுகளில் தமிழ் வழிபாடு என்பதை வெறுத்து கொண்டிருக்கிறார்கள் பலர். ஆனால் இந்த நாட்டை பொறுத்தவரையில் தமிழ் வழிபாட்டுக்குத்தான் முதல் மரியாதை, முதல் உரிமை என்ற அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. மிகவும் சிறப்பான ஒரு நாடாக இருக்கிறது. உண்மைக்கு சொல்லப்போனால் இறை முருக வழிபாட்டில் சிறந்த ஒரு நாடாக இருக்கிறது. நிச்சயமாக அனைவரும் நாட்டில் முடிந்தவரை சென்று பக்தி என்றால் எப்படி இருக்கும் என்று சொல்லி நீங்களும் பார்த்து கொள்ளலாம். ஒரு சில நாடுகளில் பக்தி என்ற பேரில் சில எவ்வளவு விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் இங்கு விரதங்கள் நாட்களில் அதிகமான நபர்கள் விரதம் எடுக்கக்கூடிய நாட்களில் பார்த்தோம்னு சொன்னால் இங்கே எந்த வீட்டில் அசைவம் சமைப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் அசைவம் சைவம் என்றதுக்கான விளக்கங்கள் வேறு. ஆனால் இங்கு எல்லோருமே சைவம் தான். விரத நாட்களில் அத்தனை பேரும் விரதம் தான். சொல்லப்போனால் 199 விதமான பேர் விரதம் தான் இருக்காங்க. ஒரு நாட்டில் வந்து விரதங்கள் நடக்கிறதாக இருந்தால் எல்லோரும் விரதம் இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த நாட்டை பொறுத்த மட்டும் அத்தனை பேர் 100க்கு 99 விதமான பேர் வந்து விரதமாக தான் இருப்பாங்க இந்த நாட்டில். அப்படியான ஒரு நாடாக ஒரு தீவாக இருக்கிறது. தமிழர்கள் வாழக்கூடிய தீவு. ஆனால் தமிழ் அதிகமாக தெரியாது. ஆனால் தமிழ் கலாச்சாரங்களை மிகவும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி. சிவாய நம.